எங்கள் ஊரின் பெருவிழா, எம் மண்ணின் குலநாயகி, எங்கட அம்மாளாச்சி, எமையாளும் தாய் சக்தி, செருத்தனை பதியுரை பேரழகு மிகு ராஜ மகாமாரி அம்மன் திருக்கோவிலின் பெருவிழா.
சிங்கார பேரழகி எங்கள் ராஜமகமாரியவள், கங்காள சிவன் சக்தி குங்குமத்து சிவப்பாகி.
என்னையும் எம்மையும் ஆளும் எங்கள் குலநாயகி அன்னை ராஜ மகாமாரியின் பெருவிழா நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
தாய் தரும் அன்பிற்கு தலை வணங்கு, எல்லாம் தருபவள் அவள்தானே அதை உணர்ந்து.
பதினெட்டு தினங்களும் பதினெட்டு அருட்காட்சிகளை அள்ளி வழங்கும் அன்னை ராஜ மகாமாரியின் பெருவிழா நிகழ்வு உங்கள் ஆர் எம் எம் டிவியில்.
கற்பனைக்கும் எட்டாத கவிதை நீ, கத்தியிலே கரு கொண்ட புதுமை நீ.
அன்னையின் பெரும் திருவிழா நிகழ்வுகள் அனைத்தையும் உங்கள் ஆர் எம் எம் டிவியில் நேரடியாக ஒளிபரப்பாக காத்திருக்கிறது.
நல்லருளை நல்குகின்றாள் அவள் நாமம் சொல்லி, நல்லருளை நல்குகின்றாள் அவள் நாமம் சொல்லி, தாயை நினைத்தாலே அது போதும் வரம் தருவாள் அல்லி. பந்தமுடன் பாசம் பற்றருளும் நேசம் இந்த உலகாளும் ராஜமகவீரம்.
அன்னை ராஜ மகாமாரியின் பெருவிழா நிகழ்வுகள் உங்கள் ஆர் எம் எம் டிவியில் நேரடியாக ஒளிபரப்பாக காத்திருக்கிறது.
உன் புகழை பாடாமல் புகழ் சேருமா? தினம் உன் வாசல் நாடாமல் துயர் தீருமா? என் சகல சுகங்களுமே நீ அல்லவா? எந்த மனம் மகிழ அருள்கின்ற தாயல்லவா?
தொடர்ந்து முனைந்திருங்கள். இது போன்ற ஆலய பெருவிழா நிகழ்வுகளோடு உங்கள் ஆர் எம் எம் டிவியின் ஆலய தரிசன நிகழ்வோடு இணைந்திருங்கள். இது ஆர் எம் எம் டிவியின் ஆலய தரிசனம்.
ராஜயோகம் அருள வந்த தாயம்மா, எந்தன் ராஜமகா மாரியம்மா நீ அம்மா.